நைஜர் நாட்டின் வடகிழக்கு பகுதியில் சஹாரா பாலைவனத்தின் மத்தியில் பரந்து விரிந்து கிடக்கும் டெனெரே பாலைவனம் வெறும் மணற்பரப்பும் வறட்சியும் நிறைந்த நிலம் மட்டுமல்ல. இது ஆழமான வரலாறு, தனித்துவமான நிலப்பரப்பு மற்றும் உள்ளூர் மக்களின் ஆன்மீக நம்பிக்கைகளுடன் பின்னிப்பிணைந்த ஒரு புனிதமான இடமாகவும் விளங்குகிறது. டெனெரே என்ற சொல்லுக்கு துவாரேக் மொழியில் பாலைவனம் அல்லது ஒன்றுமில்லாத நிலம் என்று பொருள். இந்த பெயர் அதன் பரந்த, வெறிச்சோடிய தன்மையை சரியாக பிரதிபலிக்கிறது. இருப்பினும் இந்த ஒன்றுமில்லாத நிலம் பல நூற்றாண்டுகளாக மனிதர்களுக்கும் இயற்கைக்கும் இடையிலான ஒரு முக்கியமான உறவின் களமாக இருந்து வந்துள்ளது. சுமார் 4 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ள டெனெரே வடக்கில் ஏர்மலைத்தொடர், வடகிழக்கில் ஜாடோ பீடபூமி, கிழக்கில் திபெஸ்டி மலைத்தொடர் மற்றும் தெற்கில் சாட் ஏரி வடிநிலம் ஆகியவற்றால் சூழப்பட்டுள்ளது. இதன் நிலப்பரப்பு பெரும்பாலும் மணல் மேடுகள், சரளை பாறை சமவெளிகள் மற்றும் தனித்துவமான பாறை அமைப்புகளை கொண்டுள்ளது. டெனெரே ஒரு தீவிரமான வெப்ப பாலைவன காலநிலையை கொண்டுள்ளது. ஆண்டு முழுவதும் அதிக வெப்பம், மிக குறைந்த மழைப்பொழிவு மற்றும் வறண்ட காற்று ஆகியவை நிலவுகின்றன. பகல் நேர வெப்பநிலை தாங்க முடியாத அளவிற்கு உயரும். அதே நேரத்தில் இரவுகள் கடுமையாக குளிர்ச்சியாக இருக்கும். இப்பகுதியில் தாவர வாழ்க்கை மிகவும் குறைவு. வறட்சியை தாங்கும் சில புற்கள் மற்றும் முட்கள் நிறைந்த செடிகள் மட்டுமே ஆங்காங்கே காணப்படுகின்றன. இன்றைய வறண்ட நிலப்பரப்பாக இருந்தாலும் டெனெரே ஒரு காலத்தில் மிகவும் ஈரப்பதமான காலநிலையை கொண்டிருந்தது. தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் இப்பகுதியில் சுமார் 60,000 ஆண்டுகளுக்கு முன்பே மனிதர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகளை வழங்குகின்றன. கற்கால கருவிகள், பாறை ஓவியங்கள் மற்றும் புதைவிடங்கள் பண்டைய கலாச்சாரங்களின் இருப்பை பறைசாற்றுகின்றன. குறிப்பாக 10,000 முதல் 5,000 ஆண்டுகளுக்கு முந்தைய நியோலித்திக் காலகட்டத்தில் இப்பகுதியில் செழிப்பான புல்வெளிகள், காடுகள் மற்றும் ஆறுகள் இருந்ததாகவும் பல்வேறு விலங்குகள் வாழ்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. காலப்போக்கில் சஹாரா பாலைவனமாக மாறியபோது டெனரேயில் மனித குடியிருப்புகள் குறைந்துவிட்டன. இருப்பினும் துவாரேக் போன்ற நாடோடி பழங்குடியினர் இப்பகுதியுடன் ஆழமான தொடர்புகளை பேணி வந்துள்ளனர். அவர்கள் பாலைவனத்தின் கடுமையான சூழலில் உயிர் வாழவும், வணிகப் பாதைகளை வழிநடத்தவும் தனித்துவமான திறன்களை வளர்த்துள்ளனர். உப்பு வணிகப் பாதைகள் டெனெரே பாலைவனத்தின் ஊடாகச் சென்றன. பில்மா மற்றும் அகாதேஸ் போன்ற முக்கியமான வணிக மையங்களை இணைத்தன. இந்த பாதைகளில் டெனெரே ஒரு முக்கியமான நில அடையாளமாகவும் ஓய்வெடுக்கும் இடமாகவும் திகழ்ந்தது. டெனெரே பாலைவனம் துவாரேக் மக்களுக்கும் இப்பகுதியை கடந்து சென்ற வணிகர்களுக்கும் ஒரு புனிதமான இடமாக கருதப்பட்டது. இதற்கான பல காரணங்கள் உள்ளன. டெனரேயின் பரந்த வெறிச்சோடிய நிலப்பரப்பு இயற்கையின் மகத்தான சக்தியையும் மனிதனின் சிறுமையையும் உணர்த்துகிறது. இந்த பிரம்மாண்டமான அமைதி ஆன்மீக சிந்தனைகளுக்கும் தியானத்திற்கும் ஏற்ற இடமாக கருதப்படுகிறது. கடுமையான சூழலிலும் சில தாவரங்களும் விலங்குகளும் உயிர் வாழ்கின்றன. குறிப்பாக டெனெரே மரத்தின் கதை இப்பகுதியில் மிகவும் பிரபலமானது.
ஒரு காலத்தில் உலகின் மிகவும் தனிமைப்படுத்தப்பட்ட மரமாக கருதப்பட்ட இந்த அகாசியா மரம் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக பாலைவனத்தின் மத்தியில் தனித்து நின்று உயிர் வாழ்வின் அடையாளமாகவும் வழிப்போக்கர்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கமாகவும் திகழ்ந்தது. துவாரேக் மக்கள் இந்த மரத்தை ஒரு புனிதமான இடமாக மதித்தனர். அதன் கிளைகளை வெட்டவோ அல்லது அதன் இலைகளை தங்கள் ஒட்டகங்களுக்கு உணவாக கொடுக்கவோ மாட்டார்கள். உப்பு வணிக பாதைகளில் டெனெரே ஒரு முக்கியமான அடையாளமாக இருந்தது. வழிப்போக்கர்கள் தங்களின் நீண்ட பயணத்திற்கு முன் அல்லது பின் இங்கு ஒன்று கூடினர், பிரார்த்தனை செய்தனர் மற்றும் பாதுகாப்பான பயணத்திற்காக வேண்டினர். இப்பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட பண்டைய பாறை ஓவியங்கள் மற்றும் பிற தொல்பொருள் எச்சங்கள் இப்பகுதி பல நூற்றாண்டுகளாக ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக இருந்திருக்கலாம் என்பதை உணர்த்துகின்றன. இன்று டெனெரே பாலைவனம் ஒரு பாதுகாக்கப்பட்ட பகுதியின் ஒரு பகுதியாக உள்ளது. எர் மற்றும் டெனெரே இயற்கை இருப்பு இது யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமாகும். இப்பகுதி அதன் தனித்துவமான நிலப்பரப்பு மற்றும் பாலைவன வனவிலங்குகளுக்காக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இப்பகுதியில் பாதுகாப்பு சவால்கள் உள்ளன. குறிப்பாக வேட்டையாடுதல் மற்றும் தொல்பொருள் தளங்களை சேதப்படுத்துதல் போன்ற பிரச்சனைகள் கவலை அளிக்கின்றன. டெனெரே பாலைவனத்திற்கு செல்லும் சுற்றுலா பயணிகள் அதன் பிரம்மாண்டமான அமைதியையும் தனித்துவமான நிலப்பரப்பையும் அனுபவிக்கிறார்கள். மணல் மேடுகள், பாறை அமைப்புகள் மற்றும் பரந்த திறந்த வெளிகள் ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை வழங்குகின்றன. இருப்பினும் இப்பகுதியின் கடுமையான காலநிலை காரணமாக இங்கு தயாராகி உள்ளூர் வழிகாட்டிகளின் உதவியுடன் செல்வது மிகவும் முக்கியம். டெனெரே பாலைவனம் நைஜரின் சஹாரா பாலைவனத்தில் அமைந்துள்ள ஒரு பரந்த மற்றும் வெறிச்சோடிய நிலம். அதன் கடுமையான காலநிலை மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட தன்மை இருந்த போதிலும் இது வரலாற்று, கலாச்சார மற்றும் ஆன்மீக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக விளங்குகிறது. பண்டைய மனித குடியிருப்புகளின் சான்றுகள், துவாரேக் மக்களின் பாரம்பரிய வாழ்க்கை முறை மற்றும் டெனெரே மரத்தின் புகழ்பெற்ற கதை ஆகியவை இப்பகுதியின் தனித்துவத்தை எடுத்துக்காட்டுகின்றன. ஒன்றுமில்லாத நிலம் என்று பொருள்படும் டெனெரே உண்மையில் மனிதனுக்கும் இயற்கைக்கும் இடையிலான ஆழமான உறவின் மற்றும் உயிர்வாழ்வின் வலிமையின் ஒரு புனிதமான சான்றாகும்.